الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها، ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها، وكان الله على كل شيء مقيتا. وفي مقام آخر: ومكروا ومكر الله والله خير الماكرين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم في حديث عن أبي هريرة رضي الله عنه: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، أرأيت إن جاء رجل يريد به حقي ماذا أفعل؟ قال: فلا تطع ماله. قال: أرأيت إن قاتلني؟ قال: فقاتله. قال: أرأيت إن قتلني؟ قال: فأنت شهيد، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீப நாட்களாக நம்முடைய இந்திய திருநாட்டில் தேர்தல் களம் வரவிருக்கிறது. அதில் தேர்தல் கமிஷன் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தத்தை தீவிரம் காட்டிக் கொண்டு வருகிறது. இந்த தேர்தல் கமிஷன் தன்னுடைய வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தத்தை இரண்டு விதமாக கையாளுகிறது. முதலாவது S S R, எஸ்எஸ்ஆர் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் வாக்காளருடைய பட்டியலில் தேர்தலில் வாக்குரிமை பெற்றவர்களை சேர்த்து கொள்வது. இதற்கு எஸ்எஸ்ஆர் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு வருடமும் இது வருடம் வருடம் நடைபெற்று கொண்டே இருக்கும். இன்னொன்று இருக்கிறது எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்று சொன்னால் சம்மரி இன்க்ளூட் ரிப்போர்ட், அதாவது ஒவ்வொரு இருபது வருடங்களுக்கு ஒரு முறை இவர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவரா, தகுதியானவரா என்பதை சரிபார்த்து அதை சிறப்பு முகாம்கள் அமைத்து தன்னுடைய வாக்காளர் பட்டியலில் அதை இணைத்துக் கொள்ளுவது. இது இருபது வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும். அப்ப சமீப நாட்களாக இந்த தேர்தல் கமிஷனுடைய அறிக்கையை பார்த்துவிட்டு முஸ்லிம்கள் மாத்திரம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் பயப்படுகிறார்கள். காரணம், உங்கள் தேர்தலில் நீங்கள் தகுதி பெற்றவர்களாக மாறும் பட்சத்தில் உங்களுடைய பதினோரு வகையான ஆவணங்களை காட்ட வேண்டும். அதற்கு பிறகுதான் நீங்கள் வாக்குரிமை பெற்றவர்களாக அங்கீகரிக்கப்படுவீர்கள் என்று தேர்தல் கமிஷனுடைய இந்த அறிக்கை பல்வேறு நபர்களுக்கு மத்தியில் பீதியையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியில், ஆஹா, சிஏ என்ஆர்சியை அமல்படுத்த ஆரம்பித்து விட்டார்களோ, மத்திய அரசு தன்னுடைய தீவிர சிகிச்சையை ஆரம்பித்து விட்டதோ, இனிமேல் முகாம்கள் அமைத்து ஓட்டுரிமையை பறிப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்களோ என்ற அச்சத்தை இஸ்லாமியர்களுக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் மாத்திரம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியர்களும் இது சம்பந்தமாக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலில் உள்ளத்தை திடகாத்திரமாக வைத்துக் கொள்வது ஒவ்வொரு நபரின் மீதும் கட்டாயம். இதில் பயப்படுவதற்கு எந்த ஒன்றும் கிடையாது. முதலாவதாக சி எஸ்ஐஆர் என்றால் என்ன என்றால் வேறு ஒன்றும் இல்லை. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவதற்கு தகுதியானவர்களாக இருந்தார்களோ இவர்கள் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்க வேண்டும். ஒரு குடிமகனுக்கு இருபது வயதை அடைந்து விட்டால் அவர் ஓட்டுரிமைக்கு தகுதியானவராக மாறிவிடுகிறார். அதன் அடிப்படையில் இறுதியாக கணக்கெடுக்கப்பட்ட எஸ்ஐஆருடைய இறுதி நேரம் இரண்டாயிரத்தி நான்கு.
இந்த இரண்டாயிரத்தி நான்கில் யார் யாரெல்லாம் ஓட்டுரிமைக்கு தகுதியானவர்களாக இருந்தார்களோ, ஓட்டு போட்டார்களோ, அந்த எஸ்ஐஆரினுடைய ரிப்போர்ட்டில் ஓட்டுரிமைக்கு தகுதி பெற்றவர்களாக இருந்தார்களோ, இவர்களுடைய பிறப்பு எப்பொழுது இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அப்ப அதற்கு முன்னால் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் தங்களுடைய பிறப்பு சான்றிதழை மாத்திரம் காண்பித்து விட்டால் போதும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அதுக்கப்புறம் பிறந்தவர்கள், இப்பொழுது சமீபத்திய நாட்களாக ஓட்டுரிமைக்கு தகுதியானவர்கள் தங்களுடைய இந்த எஸ்ஐஆர் பட்டியலில் இணைத்துக் கொள்வதற்காக சுமார் பதினோரு ஆவணங்களில் ஏதேனும் ஒன்று, பதினோரு ஆவணங்களில் குறைந்தபட்சம் அதிகபட்சம் ஆவணங்களை சமர்ப்பித்து தன்னுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அது. இதில் பயப்படுவதற்கோ எந்த ஒன்றும் தேவை கிடையாது. அச்சப்படுவதற்கு இதில் அவசியம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக சுமார் ஐந்து வேலைகளை இந்த காலகட்டத்தில் நாம் மேற்கொள்ளுவது கட்டாயமானது. ஒவ்வொரு வீட்டிற்கும் சுமார் மூன்று தடவை போத்தின் பூத்தினுடைய அதிகாரிகள் வந்து செல்லுவார்கள். முதல் தடவையாக நம்முடைய கையில் இரண்டு ஃபாரம்கள் கொடுக்கப்படும். அந்த ஃபாரத்தில் ஒவ்வொரு ஃபாரத்திலும் போட்டோவை ஒட்டி நம்முடைய பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும். பதிவுகளை பதிவு செய்து நம்முடைய எல்லா விதமான விவரங்களையும் பதிவு செய்து கொடுக்க வேண்டும். வரக்கூடிய அதிகாரிகளிடத்தில் நம்முடைய பதினோரு ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஃபாரத்தை பூர்த்தி செய்து கொடுப்பது நம்மின் கட்ட கடமை. ஏதேனும் சில குளறுபடிகள் இருந்தால், தவறுகள் திருத்தங்கள் இருந்தால் அவர்கள் பார்த்து செக் செய்துவிட்டு மறுபடியும் நம்மிடத்தில் அதை நாம் சரி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இதுதான் நாம் செய்யக்கூடிய முதல் விஷயம். அப்ப முதலாவதாக இது போன்ற காலகட்டத்தில் முஸ்லிம்களாகிய நாம் எந்த விதமான எப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். முதலாவதாக அல்லாஹ்விடத்தில் இது இந்த நேரத்தில் அதிகம் அதிகம் துஆக்களோடு ஈடுபடுவது. ஏனென்றால் சமீபத்திய இந்திய எலெக்ஷன் தேர்தல் கமி கமிஷன் சமீபத்தில் பீகாரில் நடந்த இது போன்ற எஸ்ஐஆரினுடைய அறிவிக்கை அறிவிக்கை அறிவிக்கிறது. அந்த பீகாரில் சுமார் அறுபது லட்சம் நபர்கள் ஓட்டுரிமைக்கு தகுதியில்லாதவர்கள் என்று கழித்திருக்கிறது. இருபத்தஞ்சு லட்சம் நபர்கள் இறந்தவர்களுடைய பட்டியலில் இடம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள். நாற்பத்தைந்து லட்சம் நபர்கள் நிரந்தரமாக வேறு மாநிலங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டார்கள் என்பதை அறிவித்திருக்கிறது. ஊருக்குள்ளதான் இருக்கிறான்.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நபர்கள் ஓட்டுரிமைக்கு தகுதியில்லாதவர்கள், அவர்கள் வேறு நாட்டிலிருந்து உள்ளே புகுந்தவர்கள் என்பதாக தேர்தல் கமிஷன் அறிவிக்கையை பார்த்துவிட்டு நாம் இது போன்று சர்வசாதாரணமாக அசால்ட்டாக இருந்து நாம் இதில் கழித்துவிடக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்த்து நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக அல்லாஹ்விடத்தில் துஆக்களை செய்ய வேண்டும். இந்த சூழ்ச்சியாளர்களுக்கு எதிராக யா அல்லாஹ் இந்த சூழ்ச்சியை எங்களுக்கு முறியடித்துக் கொடு. இரண்டாவதாக முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து இருக்கக்கூடிய அச்சத்தை நீக்க வேண்டும். பல நபர்கள் அரசு தரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் அப்டேட்டாக மா தெரிந்து கொண்டே வருகிறார்கள். இன்னும் சிலர்கள் மொபைல் தொடர்புகள் கிடையாது, செய்திகள் வாசிப்பது கிடையாது, நியூஸ் பேப்பர்களுடைய படிக்கும் பழக்கங்கள் கிடையாது. ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து வயது உட்பட்ட முதியோர்கள் எல்லாம் அவர்கள் வேறு உலகத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றும் வேறு ஒரு உலகத்தில் வசிப்பதை போன்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு முஸ்லிம்களுடைய இளைஞர்கள் குறிப்பாக சென்று அரசு தரக்கூடிய இந்த ஆவணத்தை பூர்த்தி செய்யும் முயற்சியை நாம் ஈடுபட வேண்டும். அப்ப முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை நாம் போக்க வேண்டும். இது வேற ஒன்றும் பயப்படக்கூடிய விஷயம் அல்ல, சர்வசாதாரணமான விஷயம்தான் என்பதை உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ செய்வதுடனே தற்காப்புக்குடைய எல்லா விஷயத்தையும் நாம் மேற்கோள் காட்டி செய்ய வேண்டும். என்னுடைய சில பேருக்கு ஆதாரில் ஒரு பேர் இருக்கிறது, ஓட்டர் ஐடியில் இன்னொரு பேர் இருக்கிறது, பர்த் சர்டிபிகேட்டில் இன்னொரு பேர் இருக்கிறது. இப்படியாக பேரில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் அனைத்தையும் ஆவணங்களையும் சரியாக வைத்திருப்பது நம்முடைய இந்திய நபர் இந்தியர்கள் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை. அனைத்து ஆவணங்களையும் சரிவர வைத்திருப்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது, இந்த அனைத்து ஆவணங்களையும் சரிவர நிறைவேற்றி விட்டால் நான்காவது நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஆபீசர்ஸ். உங்களுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய பூத்தில் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் உங்களுடைய வீடுகளுக்கு மூன்று முறை வருவார்கள். அதுல முதல் தடவை வரும் பொழுது இரண்டு ஃபாரம்கள் உங்களுடைய கையில் கொடுக்கப்படும். அந்த ஃபாரத்தில் நம்முடைய எல்லா விதமான டீட்டெயில்ஸையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதை பூர்த்தி செய்து அந்தந்த நபருக்கு தேவையான ஆவணங்களை சரிவர வைத்துக் கொண்டு அந்த ஆபீசர்ஸ்களிடத்தில் இதை நாம் ஒப்படைத்து விட வேண்டும். இந்த ஐந்து விஷயங்கள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களில் படித்த வாலிபர்கள், நம்முடைய நம்முடைய மக்களில், நம்முடைய மஹல்லாக்களில் எந்த ஒரு நபர்களும் ஓட்டுரிமை பெற்றுவிடாமல் இருந்துவிடக்கூடாது. அனைத்து நபர்களும் ஓட்டுரிமைக்கு தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் இதை செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நபர்களையும் இதில் இணைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்ப முதல் கட்டமாக வாக்குறுதி இருக்கிறதே, வாக்குறுதி இந்திய அரசால் மாத்திரமல்ல, இஸ்லாமிய நபர்களிடத்திலேயும் வாக்குறுதி என்பது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னஹாச தகூனு பஅதி ஸமானுன், எனக்கு பின்னால் ஒரு காலம் வரவிருக்கிறது, அந்த காலத்தில் உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும், உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும், நீங்கள் இதற்கு தகுதியில்லை என்று சொல்லப்படும். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், கைஃப நஃஅலு ஹாகதா யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டால் நாங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் நபியே, நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால் துஅத்தூனல் ஹக்கல்லதி அலைக்கும், அந்த நேரத்தில் உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்கள், முயற்சியை மேற்கொள்வதுடனே அல்லாஹ்விடத்தில் வதஸ்அலூன அல்லாஹ லக்கும், உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் உங்களுடைய உரிமைகளை மீட்டுத் தருவான். அப்ப நாம கேட்பதோடு மாத்திரம் விட்டுவிடக் கூடாது, அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கப்படும் பொழுது நம்முடைய உரிமைகளை அல்லாஹ் பாதுகாக்கிறான், நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு முஃமினுடைய அடையாளம் என்ன? அல்லாஹ் மீது தவக்குல் நம்பிக்கை வைப்பதுடனே அதற்குரிய எல்லா வழிகளையும் தானும் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் சுன்னத். அல்லாஹ் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் ஆவணங்களை எல்லாம் நான் தயார் செய்து கொள்ளப்பட மாட்டேன், நான் இந்திய நாட்டினுடைய சட்டத்திற்கும் கட்டுப்பட மாட்டேன், நம்பிக்கை தவக்குல் இருக்கிறது இது என்று சொன்னால் இது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாத்திரம் மாற்றம் அல்ல, நபிகளாருடைய சொல்லுக்கும் மாற்றமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒருவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து ஒட்டகத்தை பாதுகாக்கவா, ஒட்டகத்தை கட்டி போட்டுவிட்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கவா, அல்லது வெறும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஒட்டகத்தை அவிழ்த்து விடவா கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நீ ஒட்டகத்தை கட்டி வைத்துவிட்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வை, அல்லாஹ்வினுடைய உதவி உனக்கு கிடைக்கும். அதே போன்றுதான் ஒரு முஃமின், ஒரு இறை ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ் மீது முதலில் நம்பிக்கை வைப்பதுடனே அதற்கேற்ற முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு நடுவீட்டில் அமர்ந்து விடவில்லை. தாயிஃப் நகரம் இறை அலை அழைப்பின் நபியவர்கள் மூழ்கி இருக்கக்கூடிய நேரம், மக்கள் கல்லால் எறிந்து ரசூலுல்லாஹ்வை துன்பப்படுத்துகிறார்கள். பெருமானார் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். கற்களால் சிறுவர்களை வைத்து கற்களால் ரசூலுல்லாஹ்வின் மீது எரியப்படுகிறது. பாதங்களிலிருந்து இரத்தங்கள் சொட்டிக்கொண்டே இருக்கிறது. பெருமானாருடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அல்லாஹும்ம இலைக அஷ்ஃபு துஅஃப குவத்தி, யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் எனது பலகீனத்தை முறையிடுகிறேன், நான் உன்னிடத்தில் என்னுடைய பலகீனத்தை முறையிடுகிறேன். வகில்லத ஹீலத்தி, எனக்கு தந்திரம் இல்லை யா ரசூலல்லாஹ், அழகான வார்த்தைகளால் எனக்கு எனக்கு பேசுவதற்கு தந்திரங்களோ, உன் பக்கம் மக்களை உன் பக்கம் மக்களை அழைப்பதற்கு எனக்கு நுட்பமோ தெரியவில்லை யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்களே. அப்ப நாம அல்லாஹ் முதல் கட்டமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதுடனே அதற்கேற்ற முயற்சிகள் நாம் செய்யும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் வெற்றியை தந்து விடுகிறான். வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள். யார் யாரெல்லாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தார்களோ வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அல்லாஹ்வின் விரோதியாக இறை நேசர்களை கொலை செய்தார்களோ அவர்கள் வரலாற்றில் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோல் மன்னன், கொடுங்கோல் மன்னன், பல சஹாபாக்களை கொலை செய்தவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். பல சஹாபாக்களை கொன்றொழித்தான். தன் ஆட்சிக்காக வேண்டி பல்வேறு நபர்களை, உயர்ந்தவர்களையும் இறை நேசர்களையும் பலி கொடுத்தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அதுல கடைசியாக கொல்லப்பட்ட ஒரு தோழர் ஜுபைர், சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்களை பார்த்த சஹாபி சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழுத்து கொண்டு வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறது. உடனே சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்கிறான், உன்னை நான் கொல்லப் போகிறேன், உன்னை நான் கொல்லப் போகிறேன். உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரை பார்த்து சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உனக்கு வருமா என்பதை நினைத்து நான் அஞ்சுகிறேன். அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்பதை நினைத்து நான் அஞ்சுகிறேன். உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்லுகிறான், இன்னும் சிறிது நேரத்தில் உன் தலை துண்டாக போகிறது. சொன்ன உடனே சயீத் பின் அந்த சஹாபி சொல்லி காட்டுகிறார்கள், எனக்கு அதை பற்றிய கவலை ஒன்றும் கிடையாது, எனக்கு அதை பற்றிய கவலை ஒன்றும் கிடையாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் பின்வரக்கூடிய துஆவை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹும்ம லா துஸல்லித் ஹாத சுல்தான பஅதி, யா அல்லாஹ், இது போன்ற ஆட்சியாளரை எனக்கு பின்னால் எந்த ஒரு முஸ்லிம்களுக்கும் நீ கொடுத்து விடாதே, இதுதான் இறுதியாக இருக்கட்டும். என்னை போன்ற ஒரு முஸ்லிம்களுக்கு இது போன்ற கொடு கொடுங்கோல் ஆட்சியாளரை நீ கொடுத்து விடாதே, காண்பித்து விடாதே என்ற துஆவை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எல்லாத்திற்கும் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது துஆவை செய்து கொண்டே இருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கிப்லாவின் பக்கம் தன் முகத்தை திருப்பி அவர்கள் இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
வந்ததே இவனுக்கு கோபம், இவனுக்கு கோபம் வந்துருச்சு. கிபிலாவின் பக்கம் இவனுடைய முகத்தை திருப்ப விடாமல் அப்புறப்படுத்துகிறான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். உடனே அவர்கள் சிரிக்கிறார்கள். கோபம் இன்னும் அதிகமானது ஹஜ்ஜாஜுக்கு. நாற்பது வருடங்கள் நீ சிரிக்க மாட்டாய் என்றல்லவா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது நீ சிரித்துக் கொண்டிருக்கிறாயே. உடனே சொன்னார்கள், சயீது பின் ஜுபைர் ரலியல்லாஹு, உன்னுடைய இறுதி நிலை இதுதான் கடைசியாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன் என்று சொல்லி காட்டுகிறார். உறுதியாக இருந்தார்கள். அதற்கு பிறகு கிபிலாவை விட்டும் அவருடைய முகத்தை திருப்புகிறான். அதற்கு பிறகு பின்வரக்கூடிய துஆவை ஓதுகிறார்கள். ஃபஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், உங்களுடைய முகத்தை நீங்கள் எங்கு பக்கம் திருப்பினாலும் அந்த திசை அல்லாஹ்வின் திசைதான். உடனே இவனுக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. தன் உடனே கிபிலாவை விட்டும் திருப்பி வைத்திருந்த முகத்தை மண்ணுக்கு நேராக கீழே வைத்து அமுத்த அழுத்த வேண்டும் என்று காவலாளிகளுக்கு கட்டளையிடுகிறான். உடனே காவலாளி தலையை பிடித்து அவருடைய முகத்தை கிபிலாவின் நேராக இல்லாமலும் கிபிலாவின் முதுகு காட்டி இல்லாமலும் அவருடைய முகத்தை தரையில் வைத்து அழுத்தப்படுகிறது. உடனே பின்வரக்கூடிய இந்த வசனத்தை ஓதுகிறார்கள். மிம்மா ஹலக்னாக்கும் வமின்ஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, உங்களை நாம் மண்ணிலிருந்தே படைத்தோம், உங்களை மீண்டும் மண்ணுக்கே நாம் கொண்டு செல்லுவோம் என்ற வசனத்தை ஓதியவுடன் இன்னும் அவனுக்கு கோபம் அதிகமாகிறது. கலிமாவை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அதே நிலையிலேயே அவருடைய தலை துண்டிக்கப்படுகிறது. தலையை எடுத்து தட்டில் வைத்து அவருடைய முகத்திற்கு முன்னால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு முன்னால் நிறுத்தப்படும் பொழுது அந்த தட்டினுடைய தட்டின் மீது இருக்கக்கூடிய தலை கலிமா சொல்லிக் கொண்டிருந்ததை பார்த்து அசந்து போனான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். உயிரற்ற நிலையிலேயும் அந்த தலை கலிமாவை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தலை வெட்டப்பட்ட பிறகும் கூட அவருடைய உடலில் இருந்து இரத்தம் உறையாத நிலையில் இரத்தம் சென்று கொண்டிருப்பதை பார்த்து வியந்தான். காரணம் என்ன? யாருடைய உள்ளத்தில் கடுகள வேண்டும் பயம் இல்லாமல் இருக்குமோ அவருடைய இரத்தம் தான் உறையாமல் சென்று கொண்டிருக்கும். சில பேர் நபர்கள் பயத்தால் ரத்தம் உறைந்து போகும். மரணித்த பிறகும் கூட கடுகளவேனும் பயம் இல்லாமல் இவர் இந்த உலகத்தை விட்டும் சென்றிருக்கிறாரே என்பதை நினைத்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிரண்டான். அதற்கு பிறகு கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள், கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள், பதினைந்து நாட்கள் நாட்கள் மட்டும்தான் அவன் உயிரோடு வாழ்ந்தான். காரணம் என்ன தெரியுமா? இவரை கொலை செய்த பிறகு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு தூக்கம் இல்லாமல் போனது. ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் தூக்கம் இல்லை என்றால் பிரச்சனை இல்லை, பதினைந்து நாட்கள் தூக்கம் இல்லாமல் அவன் வீண்டு வீண்டும் எழுந்து ஆரம்பித்தான். பிறகு அவனே சொல்லுவான், சயீத் இப்னு ஜுபைர் என்னை கொள்ளை கொலை செய்ய வருவதை போன்று எனக்கு தோன்றுகிறது என்று. அதே நிலையிலேயே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினுடைய இறுதி காலகட்டம் அமைந்தது என்பதை நாம் வரலாற்றில் எடுத்து பார்க்கிறோமேயானால், அல்லாஹ்வினுடைய தொடர்பு யாருக்கு இருக்கிறதோ அவர் நிச்சயம் அல்லாஹ் அவரை வரலாற்றில் உயர்த்தி கொண்டே செல்லு செய்து காட்டுவான். எனவே முதல் கட்டமாக நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான், நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற உறுதியான எண்ணத்தை இஸ்லாமியர்களாகிய நாம் உள்ளத்தில் விதைக்க வேண்டும். நாம் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயம் அல்லாஹ்வினுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும். அப்போ உள்ளத்தில் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நாம் உள்ளத்தில் நிலைநிறுத்தும் பொழுது படைப்பினங்களினுடைய உதவியை நாம் என்றைக்கும் எதிர்பார்க்க மாட்டோம். காரணம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். என்னங்க, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். நேரடியாக அல்லாஹ்வினுடைய தொடர்பு இருக்கும் பொழுது படைப்பினங்களால் எந்த ஒரு தீங்கும் செய்துவிட முடியாது, எந்த ஒரு நன்மையும் செய்துவிட முடியாது. அல்லாஹ்வினுடைய உதவி மாத்திரம்தான் எனக்கு இறுதியாக உதவியாக அமையும் என்பதை உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். முஸ்லிம்களை பயத்தோடு வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அபூ சுஃபியான் சொன்னான், எப்படி உஹதுடைய யுத்தத்தில் உங்களை நாம் ஓட ஓட விரட்டி அடித்தோமோ அது போன்ற அடுத்த போர்க்களம் தயாராகி கொண்டிருக்கிறது. அபூ சுஃபியானினுடைய அறிவிப்பு. முஸ்லிம்கள் எல்லாம் பயந்து போனார்கள். உஹதுடைய யுத்தத்தில் எழுபத்தி ரெண்டு சஹாபாக்களை நாம் இழந்து விட்டோமே, என்ன செய்வது? அறிவிக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, போருக்குரிய தயாரிப்பை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். வலா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அந்த சூத்திரம் அபூ சுஃபியானுக்கு மாத்திரமல்ல, இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசர்கள் இப்படித்தான் நினைப்பார்கள். முஸ்லிம்களை எப்பொழுதும் பயத்தோடு வைத்திருக்க வேண்டும், பயத்தோடு வைத்திருக்க வேண்டும். அவன் ஒரு காலகட்டத்தில் எல்லாவித விஷயத்தையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இன்று வரைக்கும் நாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, சஹாபாக்கள் அன்று சொன்ன அதே வார்த்தையை நாம் இன்னைக்கு சிந்தனையில் நிலைநிறுத்த வேண்டும். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அதற்குரிய தொடர் ஆவணங்களை நாம் தயாரிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே சொல்லப்பட்டதை போல வாக்குறுதி இருக்கிறதே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குறுதி என்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோன்று மார்க்க சட்டத்திலேயும் வாக்குறுதி என்பது மிக முக்கியமானது. எனவே ஒவ்வொரு நபர்களும் ஓட்டு போடுவதற்கு தகுதியான நபர்களாக நாம் மாறுவதுடனே அதற்குரிய ஆவணங்களையும் சரிவர நாம் எடுத்து வைத்திருப்பது, எல்லா ஐடிகளிலேயும் எல்லா ஆவணங்களிலேயும் எந்தெந்த மிஸ்டேக்குகள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் சரிபார்த்து நீக்கிவிட்டு ஒரே நேரடியாக நாம் நம்முடைய ஓட்டினுடைய உரிமையை பெற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனா யகுல்லஹு நஸீபும் மின்ஹா. நீ சரியான தகுதியான ஒரு அரசரை நீ சேர்ப்பதற்கு நீ பரிந்துரை செய்தால் அதற்குரிய நன்மையும் அதற்குரிய பங்கும் உனக்கு இருக்கிறது. மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தை, யார் ஒரு பாவமான காரியத்திற்கு பரிந்துரை செய்கிறாரோ, ஒரு நஷ்டமான ஒரு அநியாயத்திற்கு யார் துணை போகிறாரோ, யகுல்லஹு கிஃப்லும் மின்ஹா, நீயும் நாளை மறுமையில் அந்த அநியாயம் செய்தவர்களுடைய கூட்டத்திலிருந்து எழுப்பப்படுவாய். வகானல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீதா. அல்லாஹ் அல் குர்ஆனில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறான். எனவே ஓட்டுரிமை என்பது அது ஒவ்வொரு நபர்களுக்கும் நாம் இன்றியமையாத ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. இது போன்ற நாட்களிலே தேர்தலுடைய இந்த எஸ்ஐஆருடைய நிலைமையில் நம்முடைய ஆவணங்களை சரிவர எடுத்து வைத்துக் கொண்டு அந்த படிவத்தை பூர்த்தி செய்து ஒரு படிவத்தை கொடுத்துவிட்டு இன்னொரு படிவத்தை நாம் கையில் வைத்திருப்பது. படித்த இளைஞர்கள் யார் யாரெல்லாம் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து இந்த ஃபாரம்களை பூர்த்தி செய்து கொடுப்பது. அரசினுடைய அறிவிப்பு தெரியாமல் யார் இருக்கிறார்களோ, சில சூழ்நிலைகளுக்கு அப்பால் சிக்கப்பட்டு யார் இது விஷயம் புரியாமல் இருக்கிறார்களோ இவர்களுக்கும் படித்த இளைஞர்கள் நேரடியாக சென்று ஆவணங்களை சரிபார்த்து படிவத்தை பூர்த்தி செய்து அவர்களையும் ஓட்டுரிமைக்கு உள்ளே கொண்டு வருவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வாலிபர்களினுடைய உதவி இல்லாமல் என்றைக்கும் தீன் வளர்ச்சி என்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே, நான் இஸ்லாத்தை எடுத்து வைத்த உடனே முதல் முதலில் எனக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் வாலிபர்கள். நுசிர்து பிஷபாப், நான் வாலிபர்களை கொண்டு உதவி செய்யப்பட்டிருக்கிறேன். வேகமா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அபூபக்கர் சித்திக் யா அமீருல் முஃமினீன், முஹம்மதுக்கு பிறகு ரசூலுல்லாஹினுடைய வஃபாத்திற்கு பிறகு நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் ஒன்றை சந்தித்தோம், ஞாபகம் இருக்கிறதா கேட்கிறார்கள். என்ன போர் என்று சொல்ல, முசைலமத்துல் கத்தாப் தன்னை நபியென வாதிட்ட ஒரு முசைலமாவை கொலை செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய படை ஒன்றை அனுப்பி வைத்தோம் அல்லவா? அந்த படையில் நிறைய ஹாஃபில்கள் கொல்லப்பட்டார்கள். இனிமேல் இதே நிலைமை நீடித்தால் குர்ஆன் ஓதுவதற்கும் குர்ஆன் இல்லாமல் ஆகிவிடும். எனவே குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மரப்பட்டைகளிலும் ஒட்டகத்தினுடைய எலும்புகளிலேயும் மணல்களிலேயும் பாறைகளிலேயும் குர்ஆனினுடைய வசனங்கள் சிதறுண்டு கிடக்கிறது. அவைகளை எல்லாம் ஒன்று சேருங்கள். இதே நிலைமை நீடித்தால் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகிவிடும். எனவே குர்ஆனை ஒன்று சேர்த்து தொகுப்பாய் ஒரு புத்தக வடிவில் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நான் எப்படி செய்வது? இல்லை, நிர்பந்தம் செய்தார்கள். உடனே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுவை ஒரு அமீராக நியமித்தார்கள். அப்பொழுது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வயசு பெருசலா ஒன்றும் இல்லை, பத்தொன்பதுல இருந்து இருபத்தோரு வயசுக்குள்ள வாலிபராய் இருந்தார்கள். வாலிபராய் இருந்தார்கள். சொன்னாங்க, ரசூலுல்லாஹினுடைய குர்ஆனை நீங்கள் உங்களுடைய கரங்களால் எழுதியிருக்கிறீர்கள், எனவே தொடர்ந்து குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்ல ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் பின் சாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேகமாக ஸைத் தன்னோடு ஒரு பெரும் படையை சேர்த்து கொண்டு யார் யாரிடத்தில் குர்ஆனினுடைய வசனங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய குர்ஆனினுடைய பிரதியாய் நம்முடைய கையில் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோமே, அதை அன்றைய காலத்தில் செய்யப்பட்ட வாலிபர்களுடைய கூட்டு முயற்சி தானே தவிர, இன்றைக்கு இதே போன்று வாலிபர்கள் களம் காக்க வேண்டும். எல்லா நிலைகளிலேயும் இந்த ஆவணங்களை பூர்த்தி செய்து அவரவர்களுக்கு மத்தியில் நாம் ஒப்படைக்கக்கூடிய பணியை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டு சரியான ஆட்சியாளர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். மறுபடியும் நாம் உறுதியாக கூட்டு முயற்சியோடு அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யஹாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா, யா அல்லாஹ் எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களையும் உனக்கு அஞ்சாதவர்களையும் எங்களுடைய ஆட்சியாளர்களாக நீங்கள் மாற்றிவிடாதே யா அல்லாஹ் என்ற துஆவோடு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளுவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு சரியான ஆட்சியாளர்களை தந்து நாம் நிம்மதியாக இந்திய மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.